நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஒரே ஆச்சரியமா போச்சு. என்னடா இது, நம்ம நாடா வேற ஏதாவது நாடா என்னடான்னு பார்த்தா, முதலமைச்சரோ பிரதமரோ இல்லை எந்த அமைச்சராக இருந்தாலும் கிரிமினல் கேஸில் 30 நாள் ஜெயிலில் இருந்தால் 31வது நாள் அவங்களோட பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்து பல பேர் கதறான் குமர்றான் எல்லாம் ஓகே. இந்த சட்டம் மக்களுக்கு என்ன வகையான நன்மை செய்யும்? உண்மையாக நல்லதுதான்ப்பா. ஏதோ முதல் முறையாக இந்தியாவில் ஒரு ஊழலுக்கு எதிராக ஒரு சட்டம் வருது. சரி, இதையாவது அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆகுது, உள்ள வந்து மக்களுக்கு என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் இந்த சட்டம் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. ஏன்னா 30 நாள் உள்ளே போகிற அளவுக்கு அவங்க போக போகிறதே இல்லையே. ஏன்னா இவங்க மேலே கேஸை போட்டு இந்த கேஸு நடந்து அவன் மேலே குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவன் போய் ஜெயிலுக்கு போய் இதெல்லாம் நடக்கிற காரியமே வாய்ப்பே இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு முன்னோட்டமாக நமக்கு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய விஷயமா பார்க்கலாம். ஆனால் இந்த சட்டம் போதுமா? போதாது. ஏன்னா ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டான், அவனை என்ன பண்ணலாம்? மக்களோட வரி பணத்தை திருடிட்டு இருக்கான். அவனை சும்மா விட்டுட்டு அவன் மேலே கேஸு நடந்து அவன் மேலே தீர்ப்பு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்குள்ள அவனே செத்து அவனோட குடும்பம் யாரோ ஒருத்தர் எம்எல்ஏவோ மினிஸ்டர் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால இதுக்கு இதை விட கடுமையான சட்டங்கள் வேணும். அதாவது ஒருத்தர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, இல்லை அவர் மேல் குற்றம் சுமத்தப்பட்டுச்சுன்னா உடனடியாக அவர் பதவி பறிக்கப்படணும். பதவி மட்டும் பறிக்கப்படக்கூடாது, அவரு அந்த குற்றம் நிரூபிக்கப்படும் வரை எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு அருகதை இல்லை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். நீ குற்றம் நான் பண்ணலன்னு நிரூபிச்சுட்டு வா எலெக்ஷன்ல நில்லு ஜெயி, யாரு வேண்டாங்க? குற்ற பின்னணியோடு எதுக்கு வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு மீண்டும் அதே ஊழல் தான் பண்ண போறோம். யார் என்ன பண்ணிடுவா, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியம். அந்த தைரியத்தை கொடுத்தது யாருன்னா நம்ம தான். என்ன பண்ணாலும் சரி ஓட்ட போட்டுறோம். இதுவே திருப்பி திருப்பி அவங்களும் ஊழல் பண்ணுவாங்க. மீண்டும் இதே தான் நடந்துட்டு இருக்க போகுது. நல்ல சட்டம், வர வைக்க வேண்டிய சட்டம் இது. இதோட நின்றக்கூடாது, நீ நீளணும். இந்த சட்டத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஃபர்ஸ்ட் இந்த சட்டம் பாஸ் ஆகணும். இந்த சட்டத்தை பார்த்து நிறைய பேர் குமுறான், தாவறான், குதிக்கிறான். ஏன் தாவறான் குதிக்கிறான் மக்களுக்கே தெரியும். பண்ணது அந்த அளவுக்கு குற்றம் பண்ணியிருக்கான். அத்தனை பேரும் ஆல்ரெடி கேஸ்ல தண்டனை ஜாமீன்ல வெளியே சுத்துறவன் தான் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறதான் குதிக்கிறான். எல்லாம் ஓகே. இன்னைக்கு ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டை பத்தி பேசலாமா வேண்டாமான்னு தெரியல. ஆனா பேசி ஆக வேண்டிய கண்டிஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இவர் எதுக்கு மாநாடு நடத்தினாருங்கிற அளவுக்கு பேச்சு. ஒண்ணு, மாநாடு நடத்தினா போன மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் இடையில அதாவது ஒரு வேரியேஷனாவது காட்டணும். போன மாநாட்டுல நாங்க இதை பேசினோம்ப்பா, இந்த மாநாட்டுல இதை பேசினோம்ப்பா, இந்த மாநாட்டுல இருந்து அடுத்த அப்டேட்டுக்கு நாங்க போயிருக்கோம். இல்ல ஓகே அப்டேட் அது வேண்டாம், நாங்க என்ன பண்ண போறோம், இனி ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது, 8 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, 8 மாசத்துக்கு அப்புறம் நாங்க மக்களுக்கு என்ன செய்ய போறோம், எங்க தொண்டர்களை எப்படி நாங்க உற்சாகமா வச்சுக்க போறோம், தொண்டர்கள் அடுத்த கட்ட மக்கள்கிட்ட எப்படி போய் அணுகணும், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி பேசுவாங்கன்னு பார்த்தா அடுத்தவனோட அப்பனை சொந்தம் கொண்டாடுறாங்க. அவ்வளவுதான். எனக்கு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை. கொள்கைன்னா என்னன்னு கேட்கறாங்க, கோட்பாடுன்னா என்னன்னு கேட்கறாங்க. இவங்க எல்லாம் ஒரு அரசியல் கட்சி ஓப்பன் பண்ணிட்டு நாங்களும் அரசியல் பண்றோம், நாங்க தான் அடுத்த முதல்வர் வந்துட்டாங்க. எல்லா மக்களும் கொடுக்கும் தீர்ப்பு தான்.